மரமே முறிந்து மயிலாபுரி நின்று மண்ணுயிர்க்கு அறமே பொழியும் அருட்கொண்டலே, அதரம் சிவந்த நிறமே கரிய உன் மாணிக்கமே, நெடுநாள் ஒளித்து புறமே திரிந்து பிழை அடியேனை பொறுத்தருளை. இது வந்து நேமிநாதர் மயிலாப்பூர் மயிலாப்பூரில் சென்னை மயிலாப்பூரில் நேமி சுவாமியோட ஜினாலயம் இருந்திருக்குது ஒரு காலத்தில். ஏதோ ஒரு காரணத்தால் அது சித்தாமூர் வந்துக்குது. அந்த நேமிநாதர் இன்னும் சித்தாமூரில் இருக்குது. அந்த தகவலோடு உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். என்ன கதை? செத்தன் சித்தன் நமகா மேலே செத்த பாம்பை போட்டான் நான் ஒருத்தவன். யார் அவன்? பிறகு சொல்கிறேன் அவன் யார் என்று. அந்த கதையை பார்ப்போம். ஒரு மன்னன் வேட்டையாடுவது வாரம் ஒரு முறை வேட்டையாடுவது அவன் வழக்கம். எனவே காட்டுக்கு தன் பாதுகாப்புக்கு படையை எடுத்துக்கொண்டு, சிறு படையை எடுத்துக்கொண்டு, வேட்டை நாய்களை எடுத்துக்கொண்டு நேராக போகிறான் காட்டுக்குள்ளே. காட்டுக்குள்ளே நுழையும் போதே ஒரு முனிவர் ரொம்ப சாந்த சொரூபியாக கண்ணை மூடிக்கின்னு அமைதியாக பத்மாசனம் போட்டுக்கின்னு அவர் வேலையை அவர் தவம் இருக்கார். இவரை எதுவும் சொல்லல, அவர்மான தவம் இருக்கார். அவர் முகத்தை பார்த்த உடனே அவ்வளோ புன்சிரிப்போடு இருக்குது. இவனுக்கு இவன் பௌத்த மதத்தை சேர்ந்தவன். அதனால் ஒரு சமண முனிவரை பார்த்த உடனே வெறுப்பாயிடுது. என்னடா காட்டுக்குள்ளே வரும்போதே இந்த ஆளை பார்க்க வேண்டியதாக இருக்குது சிக் அப்படின்ட்டு போகிறான். போகிறான். அன்றைக்கி அவன் ஏதாவது ஒரு மிருகம் கிடைக்கும், நம்ம வீரத்தை நிரூபிக்கலான்ட்டு அன்றைக்கி பூரா சுற்றுறான். ஒரு மிருகமும் கிடைக்கல அவனுக்கு. உடல் சோர்ந்து மனம் சோர்ந்து கடுப்பாகி வெளியே வரான். வெளியே வரும்போது இந்த முனிவர் அப்படியே க சிரிக்கிறார். அதாவது அவனை பார்த்து சிரிக்கலை, அவர் கண்ணை மூடிக்கின்னு சிரி புன்முறுவலோடு தவம் இருக்கார். அவர் வேலையை அவர் பார்க்குறார். இவனுக்கு அவரை பார்த்த உடனே முதல்ல இந்த ஆளை பார்த்துட்டு போனதால் தான்டா ஒன்றும் கிடைக்கல, போகும்போது சிரிச்சு மாரி உட்காந்துங்கிறான், உட்காரும்போது கிண்டல் பண்ணுறானோ ஒரு காலை அப்படின்னு நினச்சானோ என்னமோ தெரில. அந்த வேட்டை நாயை அந்த முனிவர் மீது ஏவறான், போய் கடி அப்படின்னு உசி போடுறான். வேட்டை நாய்கள் வேகமாக போய் முனிவரை பார்த்த உடனே அப்படியே பணிஞ்சு அமர்ந்துடுது. இவனுக்கு இன்னும் ரெண்டு கடுப்பாகி போகுது. என்னடா அவர் நன்றி கெட்ட நாய்ங்க போல இது, இது நம்ம வளர்க்குறோம், நம்ம சோறு போடுறோம், ஆதுமான் உக்காந்துங்கிறவரை பார்த்து பயந்து உக்காந்துங்குதுன்ட்டு குதிரையிலேருந்து வேகமாக குதிக்கிறான். குதித்த இடத்துல கீழே பாம்பு போய்க்குது, இவன் கவனிக்கல. குதித்த உடனே அது உசுன்னு சீருது. ஏற்கனவே பயங்கர கடுப்பில் இருக்கான், இது வேற பாம்பு சேர்வே எடுத்து வில்லால் எடுத்து அதை சாவடிச்சாரான். சாவடித்ததோடு இல்லை, இவ்வளவு நடந்த பிறகு அந்த இவர் கண்ணு திறக்காத நம்ம ஒரு ராஜா வந்துக்கிறோன்னு மரியாதை இல்லாத அவர் மாட்டுன்னு உக்காந்துன்னு பெரிய ஆள் மாரி உக்காந்துங்கிறாரு, நம்மளுக்கு என்ன மரியாதைன்னு நினச்சானோன்னு தெரில. அந்த அம்பாலே தூக்கி அந்த ம பாம்பை தூக்கி அவர் கழுத்தில் மாலையை போட்டு வந்துடுறான். அப்பயும் அவர் கம்முன்னு அமைதியாக இருக்கார் முனிவர். அவன் வந்துடுறான், வந்து மற்ற வேலையை பார்க்குறான். ரெண்டு நாள் ஆகுது. ரெண்டு நாள் ஆன உடனே அந்த புறத்துக்கு போகிறான். அந்த புறத்தில் போய் ச அந்த மெத்தையில் படுத்துங்கிறான்.
அவளுடைய ராணி ஒருத்தி வந்து அவன் வந்து சமண மதத்தை சேர்ந்தவன், இவன் வந்து பௌத்த மதத்தை சேர்ந்தவன், அவன் வந்து சமண மதத்தை சேர்ந்தவன். படுக்கும்போது என்ன பண்ணுறான், அவன் பக்கத்தில் படுக்கும்போது சித்தன் நமகான்னு சொல்லி படுக்கிறான். எப்பயுமே பெரியவங்கெல்லாம் வந்து படுக்கும்போதும் படுக்க விட்டு எழுந்திருக்கும் போதும் சித்தன் நமகான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது எங்கள் அம்மாவும் அப்படி தான் சொல்லுவாங்க. எங்கள் அம்மாவை கேட்டேன், ஏன் படுக்கும்போதும் எழுந்திருக்கும் போதும் சித்தன் நமகா சொல்கிறேன்னா, ஒரு உயிரின் இலக்கு சித்த நிலையை அடைவது. அப்போ அதை நாள் முழுவதும் அதை அதன் சிந்தனையாக இருக்க வேண்டும் என்பதால் அதை அப்படி சொல்கிறது பழக்கம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் அந்த ராணி வந்து படுக்கும்போது சொல்கிறான், இவன் பக்கத்தில் படுத்திருந்தானே இவனுக்கு இவன் என்ன பண்ணான் கிண்டலா, அவன் சித்தன் நமகா மேலே செத்த பாம்பை போட்டான்னா. துடுக்குன்னு எழுந்திருக்கிறான் அந்த ராணி. என்ன சாமி சொல்கிறீங்க, என்ன விஷயம், என்னதான் அப்படின்னு உடனே அவன் நடந்ததை சொல்கிறான். அடப்பாவி மனுஷா இப்படி பண்ணிட்டேன்னு அவள் அழுது புலம்பி மயக்கமாகவே ஆயிடுறான். அவன் திருப்பியும் ராஜாவும் பயந்து தண்ணியை தெளித்து என்னதான் பிரச்சனை அப்படின்னு, இந்தமாரி பண்ணிட்டீங்களே அது மிகப்பெரிய பாவம், ஒரு முனிவர் அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு. சரிதான் நான் தூக்கி போட்டேன் ஆத்திரத்தில், அவர் எடுத்து போட்டு போயிருக்க போகிறார், இதுக்கு ஏன் அவ்வளோ கவலைப்படுறேன்னு. அப்படி இல்லை, தவத்தில் இருக்கிறவங்க எதை பற்றியும் சிந்திக்க மாட்டாங்க, புறத்தில் நடப்பதே அவங்களுக்கு தெரியாத மாரி அவங்க இருப்பாங்க. நீங்கள் பண்ணது தப்பு, அதுவும் மூணு நாள் ஆகுதுன்றீங்க போட்டு, அது எறும்பு கிரும்பு ஏறி அவரை என்ன ஹிம்சை பண்ணுதோ, ஐயோ அம்மா அம்மான்னு கத்தி இப்போ கூப்பாடு போடவே சரி வா போய் பார்க்கலான்னு கிளம்பிடுறா அவ. ராஜாவும் கிளம்புறாரு. ஒரு வெந்நீர் எடுத்துக்கிறாங்க, ஏன்னா ரத்தம் கத்தம் வந்திருக்கும், அதெல்லாம் அந்த பாம்பு மேலே இருந்து ரத்தம்லாம் முனிவர் மேலே வந்திருக்கும். ஒரு ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கின்னு வெந்நீர் எடுத்துக்கின்னு தீப்பந்தம் ஏற்றி ரெண்டு ஆளை இட்டுக்கின்னு இனிப்பை கொஞ்சம் எடுத்துக்கிறா. ஏன்னா எறும்பு ஏறி இருக்கும், எறும்பை கையால் தள்ளினா ஒரு சமணர் இல்லையா வந்து ராணி, அது எறும்பு எறும்பு சேர்த்து பாவம் வந்துட போகுதுன்ட்டு இனிப்பை எடுத்துக்கிறா. பக்க எடுத்துன்னு போயிட்டு அந்த முனிவரை பார்த்தா அவர் அப்படியே உக்காந்துங்கிறார். ராணி நினச்ச மாரி எறும்புலாம் மொய்க்குது அவர் உடம்புல அந்த பாம்பு மேலாம். இப்போ என்ன பண்ணுறான், அப்படியே ச சுற்றி அந்த இனிப்பை தூவுறான். தூவிட்டு அமைதியாக இருக்கா. கொஞ்ச நேரத்தில் அந்த எறும்பெல்லாம் இறங்கிடுது. இறங்கின உடனே அந்த பாம்பை தூக்கி அப்பால போடுறாங்க. அப்போ தான் ராஜாவுக்கு கொஞ்சம் கலக்கம் உண்டாயிடுச்சு. என்னடா மூணு நாளாக எப்பட்றா இவர் பொறுத்துக்கின்னு இருக்காரு, ஐயோ அப்படின்ட்டு அவனே எடுத்து அந்த துணியில் எடுத்து அந்த ரத்தக்கரையெல்லாம் துடைக்கிறான். வெந்நீரை புழிஞ்சி துடைச்சிட்டு அமைதியாக ரெண்டு பேரும் உட்காந்துங்கிறாங்க. அவர் கண் திறக்கிற வரைக்கும். வெடிஞ்சு இருந்த உடனே அவர் ரெண்டு மூணு நாளாக தவம் இருந்திருப்பார் பொழுது கண் வீழ்ச்சி. அப்பையும் அந்த யாரா அவன் ஏன் மேலே செத்த பாம்பு போட்டவன் நான் தவத்தில் இருக்கணும்லாம் கேட்கல, கேட்க மாட்டாங்க. அப்பையும் அந்த அமைதியும் புன்னகையும் தவழ யார் நீங்கள் என்னன்னு கேட்குறாங்க. நான் வந்து இந்த மாதிரி ராஜாங்க, இந்த யார் தெரியுமா அந்த அரசன் ஸ்ரேனிக மன்னன், அடுத்த அடுத்த பத்ம தீர்த்தங்கரா பிறக்க வேண்டிய ஸ்ரேனிக மன்னன் தான் இந்த கொடுஞ்செயலை செய்தவன்.
அவன் பௌத்த மதத்தில் இருந்தவன். சேலினி, அவன் ஸ்ரேனிக மகாராஜனின் மனைவி சேலினி. ஒரு பழமொழியே உண்டு, ஸ்ரேனிகராஜன் கேட்காத கதையும் இல்லை, சேலினி நோக்காத நோன்பும் இல்லை. அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்றவர்கள் ஸ்ரேனிகராஜன். அவன்தான் மகாவீரர் சமோசனத்தில் அறம் கணதரா போய் அப்போ அதுக்கப்புறம் இறந்து கணதரரில் அவர் நிறைய அறமுறை கேட்டவர், சந்தேகங்கள் கேட்டவர் ஸ்ரேனிக மகாராஜன். அவர் மூலயமா தான் நிறைய கதைகளை அவர் கேட்டதாக தான் சொன்னதாக சொல்கிறாங்க. அதனால் ஸ்ரேனிகராஜன் கேட்காத கதையும் இல்லை, சேலினி நோக்காத நோன்பும் இல்லைன்ற ஒரு பழமொழியே சமணர்கள் மத்தியில் இருக்குது. அப்படிப்பட்ட ஸ்ரேனிகராஜன் ஐயோ ஊழ்ந்து வணங்குறான். வணங்கிட்டு அவன் மனசுல நினைக்கிறான், அடப்பாவி எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோமே, இது எவ்வளோ பெரிய தப்பு, இனி இதை வந்து நம்ம பேசாத இந்த பாறையில் முட்டின்னு சாவலாம்டா அப்படின்னு நினைக்கிறான். அப்போ அந்த முனிவர் சொல்கிறார், அப்படிலாம் நினைக்காத ஸ்ரேனிக மன்னா, நீ இன்னும் எவ்வளோ இருக்க வேண்டிய, உன்னால் க சமணம் பெற வேண்டிய நன்மைகள்னால பல இருக்குதுன்னு சொன்ன உடனே நம்ம மனசில் நினைக்கிறத எப்படி சொல்கிறாரு அப்படின்னு அவனுக்கு ஆச்சரியம் உண்டாயிருது. அப்போ சேலினி சொல்கிறா, அது மனப்பரிய ஞானம், தவத்தின் வலிமையால், தவ வலிமையால் அடுத்தவர் மனசில் இருக்கிறத கண்டுபிடிக்கிற அறிவு வருவது த மனப்பரிய ஞானம் ஞானம். அதுக்கப்புறம் வரத்தான் கேவல ஞானம்னு இதெல்லாம் சொல்கிறாங்க. அவங்க வணங்கி அதை வணங்கிட்டு போகிறாங்க. அவனுக்கு ஏழாம் நரகம் கிட்டுகிறது செத்தப்பாம்பை போட்ட உடனே. அதன் பிறகு வந்து காலில் கையில் உழுந்து அதை ம பிராச்சித்தம் செய்யவே முதல் நரகம். அந்த நரகத்துக்கு பிறகு அவன் பல நன்மைகள் செய்கிறான். அதற்காகத்தான் அடுத்த பிரிவில் தீர்த்தங்கராக பிறப்பான். இப்படி முனிவர்களை தொந்தரவு செய்வது இப்போ மட்டும் இல்லை, காலங்காலமாக தொந்தரவு செய்து கொண்டிருந்தார்கள். என்ன ஒரு வித்தியாசம், அதெல்லாம் மாற்றான் செஞ்சான், இப்போ நம்ம ஆளுங்களே செய்கிறாங்க. அதை எதிர்த்து போராட வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம். போராட்டம் வெற்றி பெறவில்லையே, போராடி கொண்டே இருக்கிறோம் என்று கவலைப்படாதீர்கள். நாம் அது முப்பது ஆண்டு காலம்னா இன்னும் கேட்டால் நூறு ஆண்டு கால மடமை அது. பல சாமியார்களை அடித்து திருத்திருக்காங்க. இது மட்டும் இல்லை, பல துறவிகளுக்கு அங்கே பல துன்பங்கள் நேர்ந்திருக்குது அந்த வரலாற்றை பார்த்தா. அப்போல்லாம் நம்ம அமைதியாக இருந்து விட்டு இப்போது தான் வந்திருக்கிறோம். வந்த உடனே அது நூறு ஆண்டு கால மூட பழக்கங்கள் அது இறுகி போயிருக்குது. ஒரு துறவியை எப்படி மதிப்பது என்பது தெரியாமல் தான் என்ற அகந்தையும் செல்வ செருக்கும் ஆட்சி அதிகார பலமும் கொண்டவர்கள் சாமியாரை விட நம்ம பெரிய ஆளுன்னு ஸ்ரேனிக மன்னன் மாரி நினைக்கிற நினைக்கிறாங்க. என்ன ஸ்ரேனிக மன்னன் திருந்தனான், இவர்களும் திருந்துவார்கள் என்று நம்புவோம். போராட்ட களத்தில் தொடர்ந்து நிற்போம். நன்றி, வணக்கம்.